புருஷன் எங்கடா வாழ அடிக்கிறானே, சாவக்காம அடிக்கிறான்.
ஆ. எத்தனை?
ஏ தம்பி, போய் நம்ம கூட்டாள கூட்ட போ, சீக்கிரம் போடா, பஸ் வந்துரு, சீக்கிரமா போகலாம்.
ம். ம். ம்.
பாட்டு வாடே வாடா, பச்சை மொழிக்காரா, உன்னை கதை கதை வெட்டி உன் மண்டையை உடச்சு நான் மாவளுக்கு வைக்கல, நான் கிடையவே கிடையாது.
ம். ம்.
வெள்ளாட்டு பட்டினே வேகம் வந்து பார்த்தது போல்,
வெள்ளாட்டு பட்டிதலில் வேகம் வந்து பாய்ந்தது போல் சங்கா.
எங்க வெள்ளாட்டு பட்டினே வேகம் வந்து பார்த்தது போல் சங்க.
வெள்ளாட்டு பட்டிதலில் வேகம் வந்து பாய்ந்தது போல் சங்கா.
வேடுபட மீதிலே தோடு புள்ளி பார்த்தது போல் சங்க.
வேடுபடை மீதினிட தெருப்புலி போல இருந்து பாய்ந்தா.
வேடுபட மீதிலே தோடு புள்ளி பார்த்தது போல் சங்க.
வேடுபடை மீதினிட தெருப்புலி போல இருந்து பாய்ந்தா.
இப்பொழுது இப்பொழுது இந்த கொங்கு 24 கோனாடு 32 56 ஆட்களை வெற்றி கருவறுத்துட்டு செல்ல வேண்டும்.
ஆண்டவா, ஆகட்டும் இதோ பாருங்களா, இவர்கள் சாமி கொங்கு 22 கோனாடு 30 58.
யாரோ நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு பார்த்து வருவோம்? யாருக்கு பார்ப்போம்?
அந்த 50 நாடு இவன் தளபதி மசக்காளி.
ம்.
பயப்பட வேண்டாம், வாங்க. உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், வா. யார் நீங்க?
யாரு?
நான் காளிமன்னன்.
நீ யார்?
காளிமன்னன். காளிமன்னன்.
காளி மன்னனா மூலி மன்னனா நீ?
மூலியா கொன்று வேளா பாவம் விடுகிறேன்.
யார் நீ? எதற்காக வந்திருக்கிறாய் இங்கே? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
உனது கோட்டை தரமட்டமாக்குவதற்கு.
இல்ல கோட்டையே முடியுமா?
தரமட்டமாக்குவதற்கு.
அப்படியா?
மோதி பாப்பா.
முடிந்தால் ஆகட்டும் பார்ப்போம். ஏய்
ஆண்டவா,
இந்த வேட்டுவர்களை வெட்டி கருவறுத்த காரணத்தால் ஒரே ரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
உண்மைதான் சாமி.
எனக்கு
சரி, நான் ரெண்டே கிட்ட.
தோசை போடு. அது வாடுதான் தாளக்காடுதான். அப்படியே வந்து பூமி சேர் விட்டு கிட்ட தள்ளி விட்டுட்டாங்க. அந்த வடமதுரை சேர்த்து இல்ல, வடமதுரை நாம போயிட்டு போயிடல கலைரக்கா. அந்த வீட்டு தள்ளி வெடிக்கல தள்ளி சேர்த்து இல்ல. நாளைக்கு எனக்கு பாசு கொசூர் ரங்கண்ணது இங்க தரகம்பட்டி பக்கம். இது தெலுங்குண்ணா. பாருங்க பாருங்க போட்டு.
ஹலோ.
வீரபாகு.
ஆண்டவா.
அந்த மேநாட்டு வேட்டுவர்களை வெற்றி கருவத்த காரணத்தால் அந்த ரத்த வளத்தை பார்த்தவுடனே எனக்கு ஒரு விதமான மயக்கமும் களைப்பாக இருக்கிறது.
என்ன தெரிகிறது சாமி?
உண்மைதான். சற்று நேரம் இந்த வன்னிமரத்தோடு நிழலில் அமர்ந்து கொண்டு செல்ல வேண்டும்.
ஆண்டவா, தண்ணீர் இதோ பார்த்து சாமி.
அது மட்டுமல்ல, அந்த மயக்கத்துடன் எனக்கு ஒரு விதமான மயக்கமும் தண்ணீர் தாகமும் அதிகமாக இருக்கிறது.
என்ன தெரிகிறது?
தண்ணீர் இருக்கும் இடம் எங்கே இருக்கிறது என்று சீக்கிரமாக பார்த்து வர வேண்டும். தண்ணீர் கொண்டு வர வேண்டும் வீரபாகு.
இதோ தண்ணீரை பார்த்து வருகிறேன் ஆண்டவா.
அப்படியாக.
பார்த்து வருகிறேன் சாமி. பார்த்திபர் சொல்ல கேட்டா, பார்த்திபர் சொல்ல கேட்டு பார்த்ததோர் இடங்கள் எல்லாம் தீர்த்தங்கள் உள்ளதெல்லாம் செம்மாளை காணுதையா.
செம்மலர் காணுதையா.
வீட்டில் மரிய காண்டியா, வீட்டில் மரிய காண்டி வெண்புலகில் ஓரமாய் பூத்ததோர் வெங்க மரம் சிறு பொய்கையும் காணுதையா. ஆஹா.
பொய்கையாய் காணுதையா.
ஆண்டவா, தோகமலை நாலு சுத்தான வீரமலை கோவண்டமலை குறிஞ்சோட சோலையில் நல்ல ஜலமாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறவா. அங்கு சென்றால் தண்ணீர் அருந்தலாம் சாமி.
வீரமகு, தண்ணீர் இருக்கும் இடம் பார்த்து வந்து விட்டாயா?
ஆண்டவா, பார்த்து வந்துட்டேன் சாமி.
நாகமலை தோகமலை நாலு சுத்தி வீரமலை சுத்தி படந்தமலை சிவலிங்கம் காய்க்குமலை அந்த கூவண்ணம் பள்ளம் குறிஞ்சிவன சோலையில் கூவென்று கூப்பிட்டாலே தண்ணி வரும்.
உண்மைதான்.
அந்த இடத்தில் குளிர்ந்த நிழலும் நிறைந்த சோலையும் இருக்கின்றது. அந்த இடத்தில் தண்ணீர் இருக்கின்றது, போலாம் என்று சொல்றேன் அல்லவா?
உண்மைதான் ஆண்டவா.
புறப்படி செல்வோம் வீரமகு, சீக்கிரமாக செல்ல வேண்டும், தண்ணீர் அருந்த வேண்டும்.
புறப்படுங்கள் ஆண்டவா, புறப்படுங்கள் ஆண்டவா.
போக நூறக்கி தேகம் கூலிந்துமே சங்கத்துறை புல்தவன் முடி குளிர்ந்து திரும்பவே.
நல்ல போகனூருக்கே தேகன் குழந்துமே நல்ல சங்கர் கரஸ்தம் பொழுது வெண்முடி கொண்டு திழுப்பவே.
போக நூறக்கி தேகம் கூலிந்துமே சங்கத்துறை புல்தவன் முடி குளிர்ந்து திரும்பவே.
அல்ல போகனூருக்கே தேகன் குழந்துமே நல்ல சங்கர சுபம் பொழுது வெண்முடி கொண்டு திழுப்பவே.
அந்த பகவன் மொழி நகமானத்திலே சங்கத்துறை வருகுதுமா புரிகை பாரியுமே.
நல்ல பகவன் முடி நகவனத்திலே நல்ல சங்கர சுபம் வருகுதன்றுதான் உருகி பரியவே.
அந்த போக நுரைக்கு தேகம் குளிர்ந்துமே சங்க குதிரை புகழ்ந்த பெண்ணுடைய குளிர்ந்து திரும்பவே.
போக வழிக்கு தேகம் குழுந்துமே சங்கரசம் புகழ்ந்து புகழ்ந்து திருப்பவே.
பாகவன் மொழி நாகவனத்திலே சங்க குதிரை வருகுதுவார் புரிகை பரியுமே.
பாகமணி நாகவனத்திலே சங்கரசம் என்று உருகி பரியவே.
என்னும் பாரிய பொன்னும் பாரியவே சங்க குதிரை எட்டு சவிக்கை வீட்டிடம் போதே.
நல்லா என்னும் பரியும் பொண்ணும் பரியவே நல்ல சங்கர் குதிரை எட்டி சவக்கால் வெட்டிடும் போதே.
அந்த என்னும் பாரிய பொன்னும் பாரியவே சங்க குதிரை எட்டு சவிக்கை வீட்டிடம் போதே.
நல்லா என்னும் பரியும் பொண்ணும் பரியவே நல்ல சங்கர சுகம் எட்டி சவக்கால் வெட்டிடும் போதே.
அந்த முன்னை வைத்த கால் பின்னை வைக்காமலே சங்க குதிரை பிறகு நடக்க துடையும் அடுக்குதா.
நல்லா மின்ன வைத்த கால் பின்ன வைக்காமலே நல்ல சங்கர் குதிரை பிறகு நடக்க துணையும் கடுக்கவே.
அந்த முன்னை வைத்த கால் பின்னை வைக்காமல் சங்க குதிரை பிறகு நடக்க துடையும் கிடக்குதா.
மின்ன வைத்த கால் பின்ன வைக்காமலே சங்கர் குதிரை பிறகு நடக்க துணை கடுக்கவே.
முன்ன வைத்தால் பின்ன வைக்காமல் சங்க குதிரை பிறகு நடக்க துடையும் கிடக்குதா.
மின்ன வைத்த பின்ன வைக்காமலே சங்கர் பிறகு துணையும் கடுக்கு.
இப்படியெல்லாம் என்னுடைய அசுவமானது பின்ன வைத்த கால் முன்ன வைக்காமலே தடுமாறிக் கொண்டிருக்கிறது வீரவாகு.
சரி. ஆண்டவா சாமி, அப்படியாக இருந்தால் நமது வெள்ளி சேவகத்தை மேட்டுகள் ஆண்டவா, நமது அசமாகப்பட்டதை வேகமாக சென்றுவிடும்.
இந்த வனத்தில் சென்றுவிடும். அதனாலே அல்ல சந்தனங்களும் மிகுந்த சோலையா, வேங்க மரமும் தழுந்த நிழலும் குளிர்ந்த சோலையா.
நல்ல சந்தனங்களும் குளிர்ந்த சோலையா, நல்ல வேங்கை மரமும் தனித்த நீழலும் குளிர்ந்த சோலைகளா.
அல்ல சந்தனங்களும் மிகுந்த சோலையா, வேங்க மரமும் தழுந்த நிழலும் குளிர்ந்த சோலையா.
நல்ல சந்தனங்களும் குளிர்ந்த சோலையா, நல்ல வேங்கை மரமும் தனித்த நீழலும் குளிர்ந்த சோலைகளா.
அந்த வனமும் கண்டுதானுங்க துணை நீரறிந்து அங்க குளிர்ந்து சங்கடெழுந்துமே.
நல்ல அந்த வனமும் வந்து கண்டுமே, நல்ல சங்கருந்தா அங்க குளித்து சங்க இழந்துமே.
சந்தனங்களும் மிகுந்த சோலையா, எங்க மரமும் தழுந்த நிழலும் குளிர்ந்த சோலையா.
சந்தனங்களும் மிகுந்த சோலையா, வேங்க மரம் தனித்த நிழலும் குளிர்ந்த சோலைகளா.
அந்த வனமும் கண்டுதானுங்க நீரறிந்து அங்க குளிர்ந்து சங்கர் எழுந்துமே.
அந்த வந்து கண்டுதா நீர் அங்க குளிர்ந்து சங்கர் இழந்துமே.
மேகப்பரிய காகம் பறந்தது போல், மேகப்பரிய காகம் பறந்தது போல் சங்க குதிரை வருகிறது பா பொறிக்கு பாரியுமே.
அல்ல மேகப்பறவை காகம் பறந்தப்போ நல்ல உள்ளம் பதறி மேவி எழுந்து தாவி வாருகையில.
அந்த மேகம் பரவி காகம் பறந்தது போல் உள்ளம் பறி மேவி எழுந்து தாவி வாருகையில்.
மேகப்பறவை காகம் பறந்தப்போ நல்ல சங்கர சுபம் மேவி எழுந்து தாவி வருகைய.
அந்த வனமும் கண்டுதானுங்க துணை நீரணிந்து அங்க குளித்து சங்கர் எழுந்துமே.
அங்க வந்து கண்டுமே நீரறிந்து அங்க குளிர்ந்து சங்கரந்துமே.
அங்க குளித்து சங்கர் எழுந்துமே, நீரணிந்து அங்க எழுந்துமே. ஆனால் அது மட்டுமல்ல, கரடுகல்லு சரடு ஓரமா மானிடவன் வடிவமான கடவுள் தன்னிலே.
நல்ல வரடு கல்லு கரடு ஓரம்மா, நல்ல மானிடாவன் வடிவமான கடவு தண்ணிலே.
நல்ல மரடுகல்லு கரடு ஓரமா மானிடவன் வடிவமான கடவுள் தன்னிலே.
நல்ல வரடு கரடு ஓரம்மா அந்த மானிடாவன் வடிவமான கடவு தண்ணிலே.
கரடு கல்லு கரடு ஓரமா மானிடவன் வடிவமான கடவு தண்ணிலே.
கரடுகல்லு கரடு ஓரமா மானிடாவன் வடிவமான கடவு தண்ணிலே.
கரடு கல்லு கரடு கல்லையா உதவிகாதல் மக்களான செப்பு கனகத்தில்.
பிறகு தெருவுகள்லையா உலகடாவும் வெப்பலான செப்பு கனகமா.
வீரபாகு, இப்பொழுது இந்த வேட்டுவர்களை வெட்டி கருவத்த காரணத்தால் எனக்கு ஒரு விதமான தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
ஆண்டவா, சுவாமி ஆண்டவா, ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
தண்ணீர் அருந்தோடும் வீரபாகு.
ஆஹா,
தண்ணீர் தண்ணீர் அருந்து விட்டோம் அல்லவா? ஒரு விதமான மயக்கமும் களைப்பாக இருக்கிறது. இந்த வன்னி மரத்தோட நிழல் அமர்ந்து களைப்பட்டு செல்ல வேண்டும்.
தேவர்களே, சங்கர் என்பவன் இன்னவனை விட்டால் பூலோகத்தை அழித்த இந்த வீரமலை ஐவனமே இரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னவர் வயது 16, வாழ்வு 90 இன்றோடு முடிவடைந்தது என்று வாழைத்தண்டை வில்லாக விளைத்து மல்லை போய் கணையாக தொடுத்து அவர் உயிரை பற்றி விடுங்கள்.
வீரபாகு, வீரபாகு,
ஆண்டவா சாமி,
வீரபாகு, என்ன செய்வது வீரபாகு? யாரும் தெரியவில்லை.
ஆண்டவா,
என் மார்பில் அம்பை பாய்த்து விட்டார் வீரபாகு, மார்பில் அம்பை பாய்த்து விட்டார் வீரபாகு.
என்ன திருக்கை சாமி? ஆண்டவா,
என்ன செய்வது வீரபாகு? என்னுடைய மார்பில் அம்பை பாய்ந்த காரணத்தினால் எனக்கு ஒரு விதமான மயக்கமும் கலப்பாக இருக்கின்றது வீரபாகு.
காரணத்தினால் என்ன திருக்கை ஆண்டவா?
யார் என்று தெரியவில்லை. இது யாருடைய அம்பு என்று பார்க்க வேண்டும் வீரபாகு.
பார்த்தார்கள் சாமி.
யாருடைய அம்பு என்று,
யாருடைய அன்பும் என்று,
யாருடைய அம்பு என்று
யாருடைய அன்பும் என்று
ஆராய்ந்துமே பார்க்கின்றேனே,
ஆராய்ந்து பார்க்கலுற்றார்,
ஆராய்ந்துமே பார்க்கலானே.
ஆராய்ந்துமே பார்க்கலுற்றார்.
இந்த அம்பானது யார் என்று பார்க்கும் பொழுது, இந்த அம்பானது ஏமனோட அம்பும் அல்ல, எதிராளியும் அம்பும் அல்ல, பரமனோட அம்பும் அல்ல, பகையாளியோட அம்பும் அல்ல வீரபாகு.
பார்க்கும் பொழுது சரி சரி சரி, ஆண்டவா சாமி,
ஏமனோட அம்பும் அல்ல,
அன்பும் அல்ல,
ஏமனோட அம்பும் அல்ல,
சாமி,
அன்பும் அல்ல,
எதிரலியோட அம்புமல்ல,
எதிராளி அம்பும் அல்ல,
பரமனோட அம்புமல்ல,
பிரமனோட அன்பும் அல்ல,
பரமனோட அம்புமல்ல,
பரமனோட அன்பும் அல்ல, போகா
பகையலியோட அம்புமல்ல,
அடவேலியோ அன்பும் அல்ல,
அட யாருடைய அம்புவென்று,
ஆருடைய அன்பும் என்று,
யாருடைய அம்புவென்று
ஆருடைய அன்பும் என்று
ஆராய்ந்துமே பார்க்கின்றேனே.
ஆராய்ந்து பார்த்து வாரே.
வீரபாகு, இந்த அன்பை பார்க்கும் பொழுது ஏமனோட அம்பும் அல்ல, எதிராளியும் அன்பும் அல்ல, பரமனோட அம்பும் அல்ல, பகையாளியோட அம்பும் அல்ல.
பார்க்கும் பொழுது சரி ஆண்டவா சரி பார்க்கும் பொழுது
இந்த அன்பை பார்க்கும் பொழுது இந்த அம்பை ஓலைச்சுவடியில் எப்படி எழுதிக்கிறது தெரியுமா?
கூற வேண்டும் ஆண்டவா.
வகையில கூறுகிறேன்.
சரி
அடமாயனோட அன்பு தன்னை,
மாயவனோட அன்பும் அல்ல,
மாயனோட அன்பு தன்னை
மாயனோட அன்பும் அல்ல,
மார்பினிலே பாய்ந்தாதாடா.
அழமார்பின் அன்பே பாய்ந்ததடா.
எதிரலியோட அன்பும் அல்ல,
எதிரழியோ அன்பும் அல்ல,
பிரமனோட அன்பும் அல்ல,
யமனோட அன்பும் அல்ல,
பகையாளியோட அன்பும் அல்ல.
அடப்பகையழியோ அன்பும் அல்ல.
இந்த அன்பானது, இந்த மாயானோட அம்பானது என்னுடைய மார்பிலே பட்டு விட்டது வீரபாகு.
பாரதி சரி ஆண்டவா
அந்த மார்பிலே பட்ட உடனே எனக்கு என்ன செய்யுது தெரியுமா?
கூற வேண்டும் சாமி.
மார்பையாடக்குதாடா,
மார்பையுமே அடைக்குதடா,
மார்பையாடக்குதாடா,
மார்பையாடைக்குதடா,
மனது வேற போகுதாடா,
எனக்கு மதிமயக்கம் ஆகுதடா,
பதிமயக்கம் ஆகுதாடா,
எனக்கு மதிமயக்கம் ஆகுதடா.
பச்சை தண்ணே தாகமாடா,
பச்சை தண்ணே தகமல்ல,
பச்சை தண்ணே தாகமாடா,
பச்சை தண்ணே தகமாடா,
பல்லுணர்ந்து போகுதாடா,
அடநெஞ்சையுமே நோகுதடா.
நல்ல தண்ணே தாகமாடா,
பச்சை தண்ணே தகமாடா,
நல்ல தண்ணே தாகமாடா,
பச்சை தண்ணே தகமாடா,
நாவுணர்ந்து போகுதாடா,
அட பங்கு வந்து நோகுதடா.
அட தலைய சூழட்டுதாடா,
தோள்களும் தோட்டைக்குதடா,
தலைய சூழட்டுதாடா,
தோள்களும் தோட்டைக்குதடா,
தந்தலையோ
அழகு குருதி ஆகுதடா.
பார்வையாடக்குதாடா,
பாவையாடைக்குதடா.
மதிமயக்கம் ஆகுதாடா.
அடமதிமயக்கம் ஆகுதடா.
நான் என்ன செய்வேன் வீரபாகு?
சரி
மாயர் அம்பானது என்னுடைய மார்பை பாய்ந்து விட்டது.
சரி அட்டவா
நான் என்ன செய்வேன் வீரபாகு?
அட்டவா
நான் பிழைக்க மாட்டேன் போல் தெரிகிறது வீரபாகு, பிழைக்க மாட்டேன் போல் தெரிகிறது வீரபாகு.
சாமி, என்ன தெரிவிக்க ஆண்டவா? நமது பெரியவர் சத்தியத்திற்கு செல்லும் பொழுது நமது பட்டூர் கோட்டைக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நமது அரண்மனை முன்பது இருக்கக்கூடிய வெண்கல முரசை மீட்டு வர வேண்டும் தெரிவித்து சென்றார் ஆண்டவா. இப்பொழுது தாங்கள் விடை கொடுத்தால் நமது பட்டூர் கோட்டைக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது என்று அந்த வெண்கல முரசனை மீட்டு வருகின்ற சாமி.
வீரபாகு வேண்டாம் வீரபாகு.
ஆண்டவா சாமி,
காரணம் என்னவென்றால் அந்த செங்கடம் திருக்கடம் மறிக்கொழுந்து மாறி வந்த தட்டத்தி செம்பகுல ஆசாரிக்கு செய்யும் சத்தியம் பொய்யாகிவிடும்.
சரி ஆண்டவா
அண்ணார் வெங்கல அரசை கேட்டவுடனே, நாகரசத்தை கேட்டவுடனே உடனே வந்து விடுவார். அப்பொழுது அண்ணவனுக்கு செய்யும் சத்தியம் பொய் போய்விடும்.
சாமி, என்ன தெரிவிக்க ஆண்டவா?
அதனால வேண்டாம் வீரபாகு, வேண்டாம் வீரபாகு. என்ன செய்வேன் வீரபாகு?
என்ன செய்வேன் வீரமாக?
எது செய்வேன் தம்பி சங்க?
அழகது செய்வேன் தம்பி சங்க.
கையில் அம்பே தான் பிடித்து,
கையிலம்பே தடை பிடித்து,
கையில் அம்பே தான் பிடித்து,
கையிலம்பே தான் பிடித்து,
கட்டழகன் தம்பி சங்க,
அழகட்டழகன் தம்பி சங்க.
கையால் அடிபட்ட சங்கனி போல்,
கையால் அடிப்பட்ட செங்கனை போல்,
கையால் அடிபட்ட சங்கனி போல்,
அழகையால் அடிப்பட்ட செங்கனை போல்,
எந்த முகம் சொந்ததாடா,
அழவேந்தல் முகம் சொந்ததடா.
எந்த முகம் சொந்ததாடா.
அழவேந்தல் முகம் சொந்ததடா.
சண்டைக்கு தான் வந்த இடத்து,
சக்திக்குத்தான் வந்த அம்பை,
சண்டைக்கு தான் வந்த இடத்து,
சக்திக்குத்தான் வந்த அம்பை,
போகுதடா என் உயிர்.
அட போகுதடா என் உயிரே.
அட போர்கள் செய்ய வந்த இடத்து,
போர்கள் செய்ய வந்த இடத்தில்,
போர்கள் செய்ய வந்த இடத்து,
போர்கள் செய்ய வந்த இடத்தில்,
போகுதடா என் உயிர்.
அட போகுதடா என் உயிரே.
வீரபாகு, நான் பிழைக்க மாட்டேன் போல் தெரிகிறது வீரபாகு.
என்ன தெரிவிக்க ஆண்டவா?
இருந்தாலும் தாங்கள் தெரிவித்த பிரகாரம் நமது முன்னோர்கள் கட்டி வைத்த வெங்கல நகராவை உன்னுடைய இடுப்பில் கட்டி இரு கரத்தால் குச்சியை பிடித்து அந்த வெள்ளாங்குளம் கேட்கும்படி நகர் சத்தம் முழங்க வேண்டும் வீரபாகு.
இருந்தாலும் சரி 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 ஆகட்டும் ஆண்டவா,
அந்த நகர சத்தத்தை கேட்டவுடனே அண்ணர் ஓடி வந்து விடுவார் வீரபாகு, வந்து விடுவார்.
ஆகட்டும் சாமி. எனது ஆண்டவர்கே கேட்கும்படி நான் தான் வீட்டு வரேன் தமிழ் முரசம்.
ஆண்டவர் கேட்கும்படி நான் தான் வெட்டி வரேன் பாறை
அந்த ஒத்த பார சத்தபதி நான் தான் மீட்டி வரேன் தமிழ் முரச.
ஒத்த பாறை தமிழோசை நான் மீட்டு வரேன் ஒத்த பாறை.
கோட்டைக்கு தான் ஆபத்து நான் தான் மீட்டி வரேன் தமிழ் முரச.
ஆபத்துமே என்று சொல்லி நான் நாடுகின்றேன் ஒத்த பாறை.
வீரபாகு,
ஆண்டவா, தாங்கள் தெரிந்த பிறகு வெங்கல முரசை நான் மீட்டி விட்டு வந்துட்டேன் ஆண்டவா.
வீரபாகு, தாங்கள் முன்னோர்கள் கட்டி வைத்த வெங்கல முரசை அந்த வெள்ளாங்குளம் கேட்கும்படி முறைச்சு விட்டாயா?
ஆண்டவா,
வழங்கி விட்டாயா?
முரசு விட்டேன்
வீரபாகு, வீரபாகு, அதோ பார்த்தாயா?
ஆண்டவா. சாமி ஆண்டவா,
அதோ பார், யாரோ ஒருவன் மரத்துக்கு மரம் தாவுக்கு தாவு ஒளிந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவர் யாராக இருப்பான்?
சாமி,
யாருக்கு காண வேண்டும்? வீரபாகு,
என்னுடைய கண்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை ஆண்டவா.
வீரபாகு, உன்னுடைய கண்களுக்கு யார் என்று தெரியவில்லையா?
சாமி, தெரியவில்லை சாமி.
அதோ பார்த்தாயா, எத்தனையோ கிளைகளில் ஒளிந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். அன்னவரை என்னுடைய வாளால் ஒரே வீச்சாக வீச வேண்டும். வீரபாகு,
ஆகட்டும் ஆண்டவா.
அடையேன தீரிடானீதா எகித்து போர் செய்யாமால. ஏண்ட தீரிடானீதா எதிர்த்து போர் செய்யாமால. சரியாக நிற்க வேண்டும், சண்டை பண்ணி பார்க்க வேண்டும். சரியாக நிற்க வேண்டும், சண்டை பண்ணி பார்க்க வேண்டும்.
மரத்தில் ஒளிந்திருந்து மயருடம்பு தொட்டாய்.
மறைவில் ஒளிந்து இருந்து மறைந்திருந்து அன்பு தொட்டாய்.
ஏட திருடானேதான் எதிர்த்து போதையாமால
ஏண்ட தீரிடானி போ எதிர்த்து போர் செய்யாமால.
எதிரில் நிற்க வேண்டும், என் சமத்தை பார்க்க வேண்டும்.
எதிரில நிற்க வேண்டும், எத்தமத்தை பார்க்க வேண்டும்.
ஒன்றியாக நிற்க வேண்டும், உன் சமத்தை பார்க்க.
சரியாக நிற்க வேண்டும், சண்டை பண்ணி பார்க்க வேண்டும்.
அந்த மேற்கு முக வெந்தனையும் வெட்டி நல்ல வெங்கை மாறும்,
மதிகட்ட வேடோவானே ஆயிரம் தொட்டாயாடா.
வெட்டி நல்ல வெங்கை மாறும்.
மதி துக்க விட்டி விட்டி.
என்னுடைய சின்னாடர் பட்டு படைகள் சேர்ந்துட்டேன் ஆண்டவா. சத்தியத்திற்கு சென்று என்னுடைய பெரிய வந்து என்னுடைய அத்தா எங்கே, என்னுடைய தம்பி எங்கே என்று கேட்டான். அண்டவருக்கு என்ன பதில் சொல்ல ஒன்றுமே புரியவில்லை ஆண்டவா. அதனால் என்னுடைய சின்னாடர் மந்திரம் எடுத்து என்னுடைய சின்னாடர் காலில் மாண்டு முடிய வேண்டும். இப்பொழுது மாண்டு முடிகிறேன். இப்பொழுது நான் சின்ன ஆண்டவர் மனித பின்பா சின்ன ஆண்டவர் மனித பின்பு அடியில் இருந்தா என்ன மாண்டிட வேண்டும் என்று மந்திர வாழ உண்டம் பாண்டவர்கள் தூதர் கண்டு பட்டினவர்கள் எல்லாம்
14 தன்னையா.
ஏய் செம்பகோலா.
ம். ஏய் ஏய்.